ஹாய் கர்த்தருடைய பிள்ளைகளை எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுத்த வேத வசனம் ரோமர் எட்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாமிசத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். இந்த வேத வசனத்தை கொண்டு கர்த்தர் என்னோடு பேசினார். நம்ம வந்து பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்ற பிறகும் கூட நம்ம அநேக காரியங்களை மாமிசத்தின்படி முடிவெடுத்து மாமிசத்தின்படி நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா அது மாமிசத்தின்படி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. நம்ம பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று கொண்டோம் அப்படின்னா நம்ம அந்த மாமிசத்தின்படி நடக்கிறத நம்ம என்ன செய்யணும்னா மாற்றணும். ஒவ்வொரு ஒவ்வொரு காரியத்தையும் பரிசுத்த ஆவியானவரிடத்தில் நம்ம அவர்கிட்ட நம்ம கேட்கணும். ஆண்டவரே நான் இதை செய்யலாமா, பரிசுத்த ஆவியானவர் இதை இங்க நான் போகலாமா, இதை செய்யலாமா அப்படின்னு சொல்லி அந்த பரிசுத்த ஆவிக்குள்ள நம்ம எல்லா காரியத்தையும் செய்யும் போது அது சக்சஸ்ஃபுல்லா வரும் அப்படின்னு சொல்லி ஆவியானவர் சொல்றாரு. அதே மாதிரி ஆறாவது வசனத்தை சொல்லியிருக்கிறாரு, மாமிச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமான்னு சொல்லியிருக்கிறாரு. நம்ம வந்து சில நிறைய காரியங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு மாமிசம் அநேக காரியங்களை வெளிப்படும். நம்ம ஜெபம் பண்ணும் போதா இருக்கட்டும், வேத வாசிக்கும் போதா இருக்கட்டும், பிறரிடத்துல பேசும் போது அது கூட இருக்கட்டும், சில காரியங்களை சில தொழில் விஷயமா இருக்கட்டும், எந்த ஒரு காரியத்திலுமே நமக்கு மாமிசம் வெளிப்படக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. மாமிசம் வெளிப்படும் போது அது தேவனுக்கு விரோதமான பகையாய் மாறிவிடும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஆவியின் சிந்தை நம்மள்ட்ட இருக்கும் பொழுது அது ஜீவனும் சமாதானம். நம்ம ஆவியின் படி நடக்கும் பொழுது நமக்கு ரொம்ப சமாதானமா இருக்கும். நமக்கு எவ்வளவு கஷ்டங்கள் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம பரிசுத்த ஆவிக்குள்ள இருந்து நம்ம பரிசுத்த ஆவியினர் என்ன சொல்றாரோ அதன்படி நம்ம செய்யும் பொழுது நமக்கு ஜீவனும் சமாதானமும் சமாதானமா இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நம்ம மாமிசத்துல எவ்வளவு முயற்சி பண்ணலாம், எவ்வளவுதான் முயற்சி பண்ணி பாருங்களா, நமக்கு அந்த சமாதானம் எப்பவுமே இருக்காது. நம்ம ஆவியின் சிந்தை என்னதுன்னு நம்ம கவனிக்கணும். அந்த ஆவியின் சிந்தை என்ன, பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்றாரு. பிசாசும் பேசுவான், பரிசுத்த ஆவியானவரும் பேசுவாரு. அப்ப நம்ம ஆண்டவர் என்ன சொல்றாரு, ஆண்டவர் எதுவுமே கெடுதல் செய்யவே மாட்டாரு. பரிசுத்த ஆவியானவர் எப்போதுமே நமக்கு கெடுதல் செய்யவே மாட்டார். பரிசுத்த ஆவியானவர் வந்து நமக்கு சொல்றது எல்லாமே கரெக்டா இருக்கும். அதுதான் ஆவியின் சிந்தை. ஆவியின் சிந்தையின் படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு எப்பவுமே வராது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். அதே மாதிரிதான் கலாத்தியர் ஆறு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல சொல்லியிருக்கிறார் ஆண்டவர், பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால் ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாமிச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுது. நம்ம எப்போதுமே நம்ம ஆவி ஆவியின்படிதான் நடக்கணும். ஆவியானவர் என்ன சொல்றாரு, இந்த இடத்துக்கு போகாதம்பாரு, அந்த இடத்துக்கு போகக்கூடாது, இன்னார் கூட பேசாதம்பாரு, அந்த ஆளுக்கு உறவை கட் பண்ணி விட்டுருப்பாரு, உடனே அதுக்கு கீழ்ப்படியணும். அதே மாதிரி நிறைய காரியங்கள் பாருங்களேன், சில ஆட்கள் நகை போட்டிருப்பாங்க. நான் எல்லாரையும் சொல்லல, எல் ஒரு சிலரை சொல்றேன், ஆவியானவரோடு ஆண்டவரோடு நெருங்கி இருக்கிறவங்கள நான் சொல்றேன். அவங்கள்ட்ட ஆண்டவர் சொல்லுவாரு, நீ நகையை கலத்தீரு, இப்படி பூ பூ வைக்காத, பொட்டு வைக்காத, இந்த வஸ்திரம் உடு அப்படின்னு எல்லாம் ஆண்டவர் என்கிட்ட பேசியிருக்கிற பேசியிருக்கிறாரு. நான் அதுக்கு கீழ்ப்படிந்திருக்கிறேன். அதுதான் ஆவியின்படி நடக்கிறது. ஆவியானவர் பேசுவார், இந்த இந்த காரியத்தை செய்யாத, இது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் அப்படின்னு சொல்லி ஆவியானவர் பேசும் பொழுது உடனே உடனே ஆவியானவருக்கு நம்ம கட்டுப்பட்டு நடக்கும் பொழுது மாமிசம் வெளிப்படாது, மாமிச சிந்தை வெளிப்படாது. நம்ம எப்போ ஆவியானவருடைய வார்த்தைக்கு எப்போ மாற்று மாற்றாம இது எந்த காரியங்களும் செய்யும் பொழுது மாமிசம் வெளிப்பட்டுருவோம். பிசாசு பாருங்களாம், சின்ன ஒரு அவன் எப்போ ஒரு சின்ன ஒரு காரியத்துல மீறுவான், நம்ம அவனுக்குள்ள புகுந்துடலாம் தான் பிசாசு சுத்தி திரி சுற்றி திரிகிறான் வேதவசனம் சொல்கிறது. அவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறானா பிசாசு. அதனால நம்ம சின்ன ஒரு கேப்பை கொடுத்துட்டா போதும். இப்ப ஆவியானவர் சொல்ற ஒரு வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியாம விட்டுட்டனாலே அவன் மாமிச சிந்தையை கொண்டு திணிக்க ஆரம்பிச்சிருவான். இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, இது செய்யறது பாவமா. அன்றைக்கு ஏதேன் தோட்டத்துல வந்து ஏவாள் அம்மாவை வஸ் ஏதா ஏவாள் அவங்கள வஞ்சிச்சது போல இந்த கனியை புசிக்கிறதெல்லாம் பாவம் இல்ல, நீ இந்த கனியை புசிச்சுன்னா உன் கண்கள் திறக்கப்பட்டுரும் அப்படின்னு சொல்லி அவன் என்ன செஞ்சான்னா மாமிச சிந்தையை கொண்டு என்ன செஞ்சிட்டான், அவங்கள்ட்ட திணிச்சிட்டான். அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, உடனே அதுக்கு கீழ்ப்படிஞ்சிட்டாங்க. நம்ம எப்போதுமே ஆவியின்படி நடக்கும் பொழுது, பரிசுத்த ஆவியானவர் பெற்ற பிள்ளைங்களுக்கு தான் நான் இதை சொல்றேன், ஆவியின்படி நடக்கிறவங்களுக்கு மாமிச சிந்தை எப்போதுமே போர் செய்யத்தான் செய்யும். அதான் மாமிசமும் ஆவிக்கும் ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு போராடுது. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா மாமிச சிந்தையை விலக்கி வச்சுக்கிட்டு ஆவியின் சிந்தைக்கு நம்ம செவி கொடுத்து ஆவியானவர் என்ன சொல்றாரோ அதன்படி நம்ம நடக்கும் பொழுது நம்ம அந்த மாமிச இச்சை என்ன செய்ய மாட்டோம், நிறைவேற்ற மாட்டோம். அதான் ஆண்டவர் சொல் பவுல் சொல்றாரு, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இன்றைக்குள்ள கிறிஸ்தவர்கள் வந்து பழையவைகள் எல்லாத்தையும் ஒழிக்கணும், மூட்டை கட்டி தூக்கி தூர போட்டுறணும், புதிதாய் மாறணும், புதிய ஜீவனாய் மாறணும். நம்ம ஆண்டவருக்குள்ள புதிதாய் நம்ம பிறக்கிறோம், அந்த புதிய அனுபவத்துக்குள்ள வரோம். பழைய பாவங்கள் நிறைய போராடும். நம்ம ஆண்டவருக்குள்ள வந்துட்டு விக்கிரக ஆராதனையில இருந்திருப்பாங்க, இன்னும் அநேக இதுல இருந்திருப்பாங்க. அவங்க ஆண்டவருக்குள்ள வரும்பொழுது அந்த அவங்க அந்த பிசாசுகள் என்ன செய்யும் அப்படின்னா நம்மளை வந்து மேற்கொள்ளதான் பார்க்கும். எப்படியாவது நம்மளை நரகத்துக்கு கொண்டு போகிறதுக்கு தான் பிசாசு வகை தேடி சுற்றி திரிகிறான். அநேகரை பாருங்களேன், ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாங்க பாருங்க. ஆண்டவர் அறிஞ்சாலும் அதை ஆண்டவர் சொல்லியிருக்கிற விக்கிரகங்களுக்கு நமக்கு சம்பந்தம் எதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. இன்னைக்கு இயேசுவே இயேசுவேன்னு எல்லாரும் கூப்பிடத்தாங்க செய்யறாங்க. ஆனாலும் பாருங்க, ஆர்சி கோயில போய் சாப்பிடுறது, விக்கிரக கோயில போய் சாப்பிடுறது, இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் செய்யறாங்க. இது தேவனுக்கு பிரியமா? அங்கெல்லாம் சிலை வழிபாடு தானே பண்றாங்க. நீங்க இன்னைக்கு ஆர்சிக்காரவங்க சொல்றாங்க, நாங்க சிலை வழிபாடே பண்ணல அப்படின்னு. இல்ல, நாங்க ஆர்சி கோயிலெல்லாம் போய் பார்த்தா தெரியும், அந்த மாதா அவங்கள தொட்டு கும்பிடுறது, அதே மாதிரி அந்த ஆஹ் நிறைய புனிதர்மார்கள் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் தொட்டு கும்பிடுறது. ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாருங்க?
என்னையன்றி உங்களுக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். நல்லா பத்து கட்டளைகளை திருப்பி திருப்பி வாசிங்க. அதுல ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, யாதொரு விக்கிரகத்தையும் உண்டாக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு விக்கிரகங்கள் எல்லாம் உண்டு பண்ணி வச்சுட்டு அது ஒரு ஷோகேஸுக்காக வச்சிருக்கிறோம். ஷோகேஸுக்காக வச்சிருக்கிறது எதுக்குங்க வணங்குறீங்க? இது ஆவியின் படி நடக்கிறதா? இல்ல, இது மாமிசத்தின் படி நடக்கிறது. மாமிசத்தின் கிரியைகள் இதெல்லாம். இது தேவனுக்கு பிரியம் இல்லாத காரியம். ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி அந்த மாதிரிப்பட்ட இடங்களுக்கு நம்ம போகக்கூடாது. நம்ம வேறு பிரிக்கப்பட்ட மக்கள், அந்த மக்கள் போய் அவங்களோட கலவ கூடாது. ஆர்சி மக்கள், விக்கிரக ஆராதனை செய்வாங்க, தயவு செஞ்சு மனம் திரும்புங்க. ஏன் அப்படின்னா கர்த்தருடைய வருகை அது சீக்கிரமா இருக்குது. ரொம்ப நாள்ல பாருங்க, இந்த வயநாடு பிரச்சனை எல்லாம் எடுத்து பாருங்க, எங்கள் என்னென்ன அழிவுகள் நீங்க Bible எடுத்து படிச்சாலே உங்களுக்கு தெரியும். அநேக இடங்கள்ல வந்து பூமி எதிர்ச்சிகள், ஆஹ் இப்படி அநேக நடக்கும்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், இப்படி அநேகம் எல்லாமே நடந்துட்டு தாங்க இருக்குது. அன்பு சகோதர சகோதரிகளை மனம் திரும்புங்க. ஆண்டவர் வரப்போறாருங்க. இன்னும் நீங்க இப்படியே உலக பிரகாரமான வாழ்க்கையை வேணும், எனக்கு ஆண்டவரும் வேணும்னா எப்படி ஆண்டவர் அதை செய்ய அப்படி செய்ய மாட்டாரு. உலகத்துக்கும் தேவனுக்கும் ஊழியம் செய்ய யாராலையுமே முடியாது. அதனால தேவனுக்கு மாத்திரம் தான் ஊழியம் செய்யணும். கர்த்தரை மட்டும் பின்பற்றுங்க. எந்த காரியத்துக்குள்ளே போகாதீங்க. மாமிசத்தின்படி நடக்கவே செய்யாதீங்க. மாமிசத்தின்படி நடந்தீங்கன்னா செத்தே போவீங்க. ஆவியின்படி நடந்தா பிழைப்பீங்க. அதான் வசனமும் சொல்லுது. ஆவி என்ன சொல்லுதோ அதன்படி நடங்க. மாம்ச சிந்தை வரும் பொழுது சிப்போ பிசாசி அப்படின்னு சொல்லி அதட்டி விடுங்க. கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருவார், நிச்சயமா தருவார். நீங்க முழுவதுமா வசனத்தை வாசிங்க. சும்மா இருக்கும் பொழுதெல்லாம் வேதத்தை எடுத்து நம்ம வாசிச்சு வாசிச்சு தியானிக்க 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 கர்த்தர் நம்மளோடு இடைபடுவார் பாருங்க. இந்த ப பத்து கட்டளைகள் எடுத்து தியானிங்க தியானிங்க. பத்து கட்டளைகள் ஆண்டவர் என்னென்ன சொல்லியிருக்கிறாரு. Bible தானே எல்லாருமே வாசிக்கிறோம், Bible ஐ தானே தியானிக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த Bible உக்கு வசனத்துக்கு ஏன் நம்மளால கீழ்ப்படியாம போகுதுன்னா நம்மள்ட்ட மாமிசம் கிரியை செய்யுது. இது தப்பு இல்லை, இதெல்லாம் தப்பா, லிப்ஸ்டிக் போடுறது தப்பா, ஐப்ரோ எடுக்கிறது தப்பா, இந்த மாதிரிப்பட்ட காரியங்கள் இப்படியெல்லாம் துணிமணி போடுறது தப்பா. மற்றவங்க அதே மாதிரி பாருங்களாம், நம்ம கிட்ட வந்து நல்ல பிள்ளை ஆனா பெந்தேகோஸ் கோயிலுக்கு தாங்க போவாங்க. உண்மை சொல்றாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஆனா Bible ஐயும் தூக்கிட்டு பெந்தேகோஸ் கோயிலுக்கு தான் போவாங்க. ஆனா அவங்களுடைய கிரியை பாருங்க, இங்க ஒரு இங்க ஒன்ன கேட்டு இன்னொருத்தவங்கள்ட்ட அதை போய் சொல்றது, குடும்பத்துக்குள்ளே பிரச்சனைகளை உண்டு பண்றது வந்து மாமிசத்தின் கிரியை. அழிச்சிருங்க அந்த மாமிசத்தின் கிரியை. இல்லைன்னா தேவன் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். ஒருத்தருக்கு விரோதமா ஒருத்தர்கிட்ட போய் கோல் சொல்லாதீங்க. நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அதை அப்படியே அழிச்சு விட்டுருங்க. ஒரு நம்பிக்கையின் பிரகாரம் தான் அவங்க எல்லாம் உங்கள்கிட்ட வந்து சொல்றது. உடனே நீங்க அதை கேட்டுட்டு போய் இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லி அதை பிரச்சனை உண்டு பண்ணி விடாதீங்க. ரொம்ப கவனமா இருக்கு. கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது லேஸ்பட்ட காரியங்கள். நாங்கெல்லாம் கிறிஸ்தவத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவோ காரியங்கள் எல்லாம் நாங்க பார்த்திருக்கிறோம். அதனால தயவு செய்து சொல்ற அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய பிள்ளைங்க கவனமா இருங்க. மாம்ச சிந்தைக்கு இடம் கொடுக்காதீங்க.
மாம்சம் எப்பொழுதும் நம்மள்ட்ட போராடத்தாங்க செய்யும். நம்ம இந்த பூமியில உயிரோட வாழ்ற வரைக்கும் மாம்சம் போராடதான் செய்யும். மாம்ச சிந்தை போராடும், அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. மாம்ச சிந்தை வருது, தேவன் உங்களுக்கு தெரியும், நீங்க Bible படிக்கிறீங்க, எத்தனையோ மெசேஜ்கள் கேட்கறீங்க, உங்களுக்கு தெரியும், ஓ இது சாத்தான் கொண்டு வர சிந்தனைன்னு சொன்னா உடனே அதை சீப்போ விசுவாசின்னு அதட்டி விடுங்க. ஆவியின் சிந்தைக்குள்ள கொண்டு வாங்க. மற்றவங்கள்ட்ட இருக்கிற வைராக்கியத்தை மாற்றுங்க, மற்றவங்கள்ட்ட இருக்கிற கோபத்தை மாற்றுங்க. தாழ்மையா இருங்க, தாழ்மையா இருங்க. மாம்சம் எப்பொழுதும் அவனை வெட்டணும், குத்தணும், அவனை அது பண்ணணும், இது பண்ணணும், ஐயோ பல பிரச்சனைகளை கொண்டு வரான். உண்மையிலே நான் சொல்றேன், அவனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? ஒருத்தன் பரிசுத்தமா இருக்கிறானா அவனுடைய பரிசுத்தத்தை எப்படி குலைச்சலாக்கலாம், ஒருத்தன் ஆவிக்குரிய ஜீவிதத்துல எப்படி வளர்கிறானா அவனுடைய ஆவிக்குரிய ஜீவிதத்துல எப்படி அடிச்சு கீழே தாக்கலாம்னா மாமிசம் வேலை செய்துக்கிட்டே இருக்கும். அதனால தயவு செஞ்சு சொல்றேன், நீங்க இந்த மாமிசத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. உங்க ஆவிக்குரிய ஜீவன் நஷ்டப்பட்டே போயிடும். நீங்க இருக்கிற அந்த ஆவிக்குரிய நிலையில இருந்து கீழே தள்ளப்பட்டு போயிருவீங்க, லூசிபரை மாதிரி. அதனால ரொம்ப கவனமா இருங்க. கர்த்தர் தாம் இந்த வார்த்தையெல்லாம் ஆசீர்வதிப்பாராக. Amen. ஒரு சிறிய ஜெபம் செய்துக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே, எங்களை வழி நடத்துகிறவரே, எங்களை போதிக்கிறவரே, எங்களிடத்தில் அன்பு செலுத்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன் ஐயா. தகப்பனே, இந்த நாட்களிலும் அப்பா ஸ்தோத்திரம், மாமிசத்தின் சிந்தை மரணம், ஆவியின் சிந்தை ஜீவனும் சமாதானமா என்று சொல்லி எங்களுக்கு போதித்தீங்க ஆண்டவரே. கர்த்தாவே, மாமிசம் ஆண்டவரே எங்களிடத்தில் அதிகமாய் போராடும் பொழுதப்பா நாங்கள் அதை எதிர்கொள்ளணும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சப்பா, மாமிசத்துக்கு விரோதமாய் நாங்கள் போர் செய்யணும் ஆண்டவரே. நாங்கள் ஆவியின்படி நடக்கும் பொழுது நாங்கள் அந்த மாமிசத்தை மேற்கொள்வோம் ஆண்டவரே. ஓ Jesus, Hallelujah. கர்த்தர் எங்களுக்கு பலத்தை தருவீராக தகப்பனே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆவியின்படி நடந்தால் நாங்கள் மாம்ச இச்சையை நிறைவேற்றாத இருப்போம் அப்பா. நாங்கள் மாம்சத்தின்படி நடக்காமல் ஆவியின்படி நடந்து கர்த்தாவே சோத்ராப்பா, சோத்ர ஆண்டவரே, பிசாசை மேற்கொள்ள எங்களுக்கு நீங்க அதிகமான பலத்தை தரணும் அப்பா. கிறிஸ்துவுக்குள்ளிருந்து புது சிருஷ்டியாய் ஒவ்வொரு நாளும் வாழணும் ஆண்டவரே. வேதத்தை தியானிக்கணும் அப்பா, ஜெபிக்கணும் ஆண்டவரே. எங்கள் அப்பாவோடு நாங்கள் உறவாடத்தக்கதாய் எங்கள் ஒவ்வொருவருக்கு கர்த்தர் கிருபை தர வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, நாங்கள் மாமிச சிந்தையோடு நடக்கும் பொழுது நாங்கள் நரகத்துக்கு போய் விடுவோம் ஆண்டவரே. Hallelujah, சோத்ராப்பா. அப்படிப்பட்ட வாழ்க்கை எங்களுக்கு வேண்டாம் அப்பா. மாமிசத்தை அழித்து போடுங்க தகப்பனே. ஆவியின்படி நாங்கள் நடந்து கர்த்தாவே மாமிச இச்சைகளை ஆண்டவரை வெறுக்கத்தக்கதாக எங்களுக்கு பலத்தையும் சத்துவத்தையும் கிருபையும் தந்து எங்களை வழிநடத்துவீராக தகப்பனே. கர்த்தாவே, எங்களுக்கு மாமிசத்துக்கு ஆண்டவரே பலனை இழக்க செய்ததற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு ஆவியை உயிர்ப்பித்ததற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களை வழிநடத்துகிற தேவன், எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், எங்களோடு கூட இருந்தப்பா முடிவு பரியந்தம் உம்முடைய வருகை மட்டும் கர்த்தாவே எங்களை வழிநடத்துமாறு ஜெபிக்கிறோம். துதி கன மகிமையில் அப்பாவுக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, Amen, Amen. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. Amen. Hallelujah.